ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜர் உயரத்துல ஒரு கூட்டணி பலத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. காமராஜ் கட்சியை பிடிச்சி அந்த பலத்துக்கு வந்தாரு. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ள அவரை ஓடி போனதுல எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டிருக்காருன்னு நாம சொல்றோம். அது மட்டுமல்ல, விக்கிரவாண்டியில பாமக கிட்டையும் ஈரோடு கிழக்குல நாம் தமிழர்கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டிருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே பாண்டேக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், டெல்லி ராஜகோபாலனுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், ஜேபிசி சிர்ராமுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், சேஷாத்ரிக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், இந்தியா டுடே மணிக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், ஷியாமண்ணனுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். கண்டிப்பாக தனித்து போட்டியிடக்கூடிய சீமான் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து எட்டுல இருந்து ரெட்டை இலக்கத்துக்கு பெரிய அளவுல அவர் போயிருவாரு. எப்படி சீமான் ப்ரொஜெக்ட் பண்ணு பண்ணுவாரு? இபிஎஸ் தான் சீமான் கிட்ட பலகீனப்பட்டிருக்காரு.
கரெக்ட்.
பலகீனப்பட்டாருங்கிறதுக்கு அறிவுள்ளவனுக்கு தெரியும், உனக்கு அறிவு நாணயம் மற்றவனுக்கு அது தெரியாது. அந்த கருத்து இங்க வந்து செயல்படுத்த முடியாத காரணம் அதிமுக கூட்டணி வேணும்னு ஆசைப்பட்ட சில பாஜக தலைவர்கள் தான் காரணம். அதே மாதிரி தமிழிசை அந்த இடத்திலையும் கூட்டணிக்காக நின்ன பாஜக தலைவர்களோட சில நடவடிக்கைகள் தான் ஆர்கே நகர்ல அந்த பின்னடைக்கும் காரணம். இந்த உள்கட்சி மோதலும் பாஜக தலைவர்கள் சுயநலமும் தான் சீமானை வளர்த்து விடுது. ஈரோடு கிழக்கிலும் சீமானுக்கு ஒரு பூஸ்டர் பாஜக தலைவர்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு.
வணக்கம் ஆர்டி சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஸ்ரேயா சரவன், நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கீங்கல்ல?
ஓகே. ஆ நல்லா இருக்கேன் சார். எப்பயுமே ஆர்டி சார் சொல்றது பத்துக்கு எட்டு ஒன்பது சரியா வந்துடும். சசிகலா அம்மா விஷயத்துலயும் சரி, இபிஎஸ் சார் ஒரு சீட்டும் ஜெயிக்க மாட்டாரு. நீங்க ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்க, but near by to twenty percent வந்தாரு. சவுத்லாம் ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிடும் ஒரு சீட் கூடன்னு. இந்த வாட்டி மிஸ் ஆயிடுமோ சார்? எல்லாமே நமக்கு அகேன்ஸ்டா போற மாதிரி இருக்கே.
இல்ல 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 அண்ணாமலை பெரிய அசட்டு.
சரி.
அண்ணாமலை தலைவரா தொடருங்க நம்ம விருப்பம்.
ம்.
அதை நாம தெளிவா சொல்லிட்டோம்.
ம்.
மோடிக்கு நம்ம ஆர்கியூ பண்ணிட்டோம்.
ம்.
ஆஹ் ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜர் உயரத்துல ஒரு கூட்டணி பலத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. காமராஜ் கட்சியை பிடிச்சி அந்த பலத்துக்கு வந்தாரு.
கரெக்ட்.
ஸ்டாலின் ஒரு கூட்டணி இன்டாக்டா வச்சு வந்தாரு.
ம்.
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும், உடையாது நம்ம சொன்னதை இப்ப விஜய் புரிஞ்சிருப்பாரா? விஜய் ப்ரோ புரிஞ்சிருக்க மாட்டாரு.
கண்டிப்பா.
ஐயா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகல.
கரெக்ட்.
அப்ப நாம சொன்னதால சரிதானே?
Correct, hundred percent.
DMK simple intact, Jyothi Basu மாதிரி கூட்டணியை வச்சிருக்கிறாரு. வெற்றி தொடரும் வர அந்த கூட்டணி தொடரும். ஏன் வெற்றி கூட்டணி தொடரும் தான் நம்ம கருத்து.
நீங்க நாற்பத்தெட்டு பர்சன்ட்னு சொன்னீங்க, ஒரு பர்சன்ட் கம்மியாவது நாற்பத்தேழு வந்தது.
பிடிக்கும்
கரெக்ட். ஆ.
பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது வேற, நம்ம சொன்னது கரெக்டா இருக்கணும்னு.
கரெக்ட்.
இப்பவும் நம்ம என்ன சொல்றோம்னா ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்.
ஆ.
அந்த ஒன் டு ஒன்னுக்கு யாரெல்லாம் வேணும்னா இருபது சதவீத எடப்பாடி வேணும், அவர் தான் முத ஆளா இருக்கிறாரு.
இபிஎஸ். ம்.
மூணு சதவீத தேமுதிக வேணும், பதினெட்டு சதவீத என்டிஏ வேணும், அதுல பாமக உள்ளுக்குள்ள நாலு புள்ளி மூணுல இருக்காங்க.
ம்.
எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய சீமான் வேணும். இதுதான் மற்றவங்களுக்கும் ரங்கராஜ் பாண்டே, சிர்ராம் சேஷாத்ரி, இவரு நம்ம ஜேவிசி சிர்ராம், Delhi Rajagopalan ஐயா, எல்லாத்துக்கும் இவரு India Today Mani, S India Today Mani, Sham அண்ணன், எல்லாத்துக்கும் நமக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா களத்துல இருக்கக்கூடிய சீமான நம்ம பெருசா சொல்றோம், அவங்க செய்தி அரசியல் பெருசா பாக்குறாங்க, நம்ம செயல் அரசியலை பெருசா பார்த்து சொல்றோம்.
J V Sriram. Correct.
ஏன்னா நம்ம களத்துல இருந்து வந்தவங்க.
Correct.
நம்ம சீமான் எட்டு சதவீதம் வருவாருன்னு நாம மட்டும்தான் சொன்னோம். இதுல யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சொல்லியிருந்தா நான் நீங்களும் சொன்னீங்கன்னு ஒத்துக்கிறேன், யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. காரணம், விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ள அவரை ஓடி போனதுல எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டிருக்காருன்னு நாம சொல்றோம். அது மட்டுமல்ல, விக்கிரவாண்டியில பாமக கிட்டையும் ஈரோடு கிழக்குல நாம் தமிழர்கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப அந்த இருபது சதவீத ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது நம்மளோட ஆணித்தரமான கருத்து. ஈரோடு கிழக்குல வந்து கண்டஸ்ட் பண்ணியிருந்தா சீமான் ஒரு பதிமூணு சதவீதம் வந்திருப்பாரு, எடப்பாடி ஒரு பதினெட்டு வந்திருப்பாரு. ரெண்டு பேர்த்துக்கு இடையில அஞ்சு சதவீதம் வித்தியாசம் இருந்திருக்கும். ஏன்னா எடப்பாடிக்கு பலம் இருபத்தி மூணு, சீமானுக்கு பலம் எட்டு. சீமான் வந்து பிரச்சாரத்துல எமர்ஜ் ஆவாரு லீடர்ஷிப்ல, இவர் வந்து கீழே போவாரு. சோ இந்த சூழ்நிலையில நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவையை வச்சு பார்க்கும்போது இந்த நாற்பத்தி ஏழு சதவீதத்தை மற்ற எல்லாரும் ஒன் டு ஒன் அறுபத்தி ஏழுல அண்ணாவும் ராஜாஜியும் சேர்ந்து நாற்பத்தி ஏழு சதவீ நாற்பத்தி ஆறு சதவீதத்துல அந்த காமராஜுக்கு எதிராக ஒன் டு ஒன் கொண்டு வந்த மாதிரி ஒன் டு ஒன் கொண்டு வந்து தான் தோக்கடிக்க முடியும். இதுல எடப்பாடியை முன்னிறுத்தி நம்ம இதை பண்ணுனாங்கன்னா, என்டிஏ பண்ணாங்கன்னா முப்பத்தெட்டு சதவீத பலம்ங்கிறது முப்பது சதவீத பலம் தான் வரும் கண்டிப்பா.
Okay. இப்போ
அதுல அதுல வந்து நான் ரங்கராஜ் பாண்டே பாண்டேக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், டெல்லி ராஜகோபாலனுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், ஜேவிசி சிர்ராமுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், சேஷாத்ரிக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், இந்தியா டுடே மணிக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், ஷியாமண்ணனுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். கண்டிப்பாக தனித்து போட்டியிடக்கூடிய சீமான் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து எட்டுல இருந்து ரெட்டை இலக்கத்துக்கு பெரிய அளவுல அவர் போயிருவாரு.
இந்த பதினெட்டுல எட்டு பர்சன்ட் கூட போக வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது.
அப்போ வந்து பதினெட்டுல எட்டு பர்சன்ட் கூட சீமானுக்கு அந்த ஈரோடு கிழக்குல எடுத்த பதினாறு கூட அவர் வந்து எடுத்துடலாம். இந்த பதினெட்டுல உள்ள பதினெட்டுல உள்ள பெரும்பான்மை பல சமூகங்களை வந்து சீமான் பக்கம் போயிருவாங்க.
எட்டு எட்டு பதினாறா கூட ஆகலாம், சொல்ல முடியாது.
நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர்கள் விக்கிரவாண்டியும் ஈரோடு கழகத்தையும் களத்தை விட்டு ஓடின எடப்பாடியின் கோழைத்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு சீமான் போல்டா களத்துக்குள்ள நின்னாருன்னு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தெரியும் சியாமணனுக்கு, சொல்லக்கூடாதுன்னு வீம்புக்கு பிடிச்சிருக்கிறாங்க. இது தெரியும் பாண்டேக்கு, சொல்லக்கூடாது சீமானை வந்து நம்ம என்னப்படி நடத்த நடத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஜேவிசி ஸ்ரீராமுக்கு தெரியும், முட்டாள் இல்ல ஜேவிசி ஸ்ரீராம். களத்துல வராத எடப்பாடி பலவீனப்பட்டிருக்காங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும், மோடிக்கு தெரியும். அப்ப ஜேவிசி ஸ்ரீராமுக்கு தெரியாமலா இருக்கும்? சோ இதுதான்.
அவங்களுக்கு என்னன்னா ஒன் டு ஒன் கொண்டு வரலாம், சீமானே இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்ற அந்த ஒன் டு ஒனுக்கு ஆசைப்படுறாங்க.
அது எப்படி சீமான் ப்ரொஜெக்ட் பண்ணு பண்ணுவாரு? இபிஎஸ் தான் சீமான் கிட்ட பலகீனப்பட்டிருக்காரு.
பலகீனப்பட்டாங்கிறதுக்கு அறிவுள்ளவனுக்கு தெரியும், உனக்கு அறிவு நாணயம் மற்றவனுக்கு அது தெரியாது. களத்தை விட்டு ஓடணும், பலகீனப்படுவான்.
கரெக்ட்
இப்படி பலகீனப்படுத்தி தானே ஒரு சதவீதம் சீமான் கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தி வளர்ந்திருக்கிறாரு. அது கண்ணெதிர தெரியும் போது சீமான் எப்படி இது பண்ணுவாரு?
கரெக்ட்
அப்ப ஜேவிசி ஸ்ரீராம் சீமானை பற்றி பேசியது தவறுன்னு வருத்தம் தெரிவிக்கணும். இவரு பாண்டே சீமானை பற்றி பேசியது தவறுன்னு வருத்தம் தெரிவிக்கணும். இவர் ராஜகோபாலன் சீமானை பற்றி பேசுறது தவறுன்னு வருத்தம் தெரிவிக்கணும். சேஷாத்ரி சீமானை பற்றி பேசியிருந்தா அது தவறுன்னு வருத்தம் தெரிவிக்கணும். மணி பேசியிருந்தா தவறுன்னு வருத்தம் தெரிவிக்கணும். இந்தியா டுடே மணி பேசியிருந்தா தவறுன்னு வருத்தம் தெரிவிக்கணும். நான் சொல்றேனே, இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள எடப்பாடியை நிறுத்துவோன்னு நினைச்சேன், இருபது வந்துட்டாரு, இருபத்தி ஆறுல பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள அவர் நிறுத்துவோன்னு சொல்றேன்.
கரெக்ட்.
அப்ப அறிவு நாணயம் வேணும்.
இப்பயும் அதுல கான்பிடண்டா இருக்கீங்களா?
கான்பிடண்டா இருக்கிறேன். அது சூழல் வரும், பாத்துக்கலாம். சூழல் வரும், பாத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
நான் கான்பிடண்டா இருக்கிறேன். ஏன்னா இந்த பதினெட்டு சதவீத வாக்கு அவர் தலைமைக்கு டிரான்ஸ்பர் ஆகாது.
ஆ அதுல கணிசமா எட்டு, எனக்கும் அது புரியுது எட்டு. ஏன்னா திமுக அண்ணா திமுக தான் பதினெட்டு.
அதே மாதிரி பலன் நிரூபிக்காத விஜய்க்கு சீட்டு கொடுத்தாலும் அவருக்கு இருபது சதவீதத்துல தான் ஓட்டுல தான் சீட்டு கொடுக்கிறாரு.
கண்டிப்பா.
இந்த ரெண்டுலயே நான் தெளிவா இருக்கிறேன். அப்ப அவர் பதினஞ்சு சதவீதத்துக்கு இந்த தடவை நிறுத்திடலாம்னு நான் உறுதியா நம்புறேன்.
Okay,
I'm cock sure of it. Challenge பண்றேன். கலைஞ்ச தடவை அவருக்கு ஒரு சீட்டு வராதுங்கிறதுல கரெக்ட் பண்ணிட்டேன்.
ஒரு சீட்டு ஒரு பர்சன்ட் சதவீத கட்சியும் வராது நீங்க.
கூட்டணி வராதுன்னு அதுல கரெக்ட் ஆயிடுச்சு.
ஆமா.
தென் மாவட்டத்துல டெபாசிட் இழப்பார் நாடார் பல்ட்டு கரெக்ட் ஆயிடுச்சு. பதினஞ்சுக்குள்ள நிறுத்தோம்னா இருபது வந்துட்டாரு.
ஆமா.
கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி ஒன் இயருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது. இப்பவும் அவருக்கு ஒன் இயர் ஓட்டு போடுவாங்க. வெள்ளாள கவுண்டர் யங்ஸ்டர்ஸ் தவிர மற்றவங்க ஓட்டு போடுவாங்கிறதுல நான் மறுக்க வரல.
வரும்.
அவரை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணவுக்கும் தயாரா இல்லை.
கரெக்ட்.
ஸோ ஒன் டு ஒன் கொண்டு வந்தாதான் தோக்கடிக்க முடியும். அப்போ ஒன் டு ஒன் கொண்டு வர்றதுக்கு வந்துதான் தோக்கடிக்க முடியும் லெவல்ல பதினெட்டு சதவீத ஓட்டு பாஜகவுக்கு வர்றதுக்கு ஒரு பவர்ஃபுல் லீடரா இருக்கக்கூடிய அண்ணாமலைய பாஜக தலைமையில இருந்து மாத்தினா எப்படி ஸ்டாலினுக்கு எதிராக அது கரெக்டா வரும்?
கண்டிப்பா.
அது மைனஸ்ல அது மைனஸ்ல ஆகும்.
அந்த என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க அண்ணாமலை சார் ஸ்டேட்மெண்ட்ல? பதவி காலின்னு புரிஞ்சுக்கிறீங்களா இல்ல என்ன புரிஞ்சுக்கிறீங்க?
அண்ணாமலை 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 விஷயத்துல மோடி தலையிட்டு அமித்ஷா அமித்ஷாவே அண்ணாமலை தொடர்ந்து தான் நினைக்கிறான்னு கருதுறேன்.
ம்.
அது வந்து அண்ணாமலையை தொடர செய்யணும். அதுதான் பாஜக.
ஆனா நான் ரேஸ்லயே இல்லன்ட்டாரு, அப்ப போறாருன்னு தான் அர்த்தம்.
இல்ல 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 அப்படி சொல்லல.
ஆ
அவர் சொன்னதை தெளிவா பார்த்தா நான் இங்கதான் இருக்கிறேன், நான் தான் வருவேன், தலைவர் தேர்தல் முடிஞ்சது நான் பிரஸ் மீட் கொடுப்பேன்னா அவர் தான் தலைவர்னு சொல்றாரு.
ஓகே
போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்படுவேன்னு சொல்றாரு.
ஓகே.
சோ அவரு கான்பிடண்டா இருக்கிறாரு. ஒரு வேளையில மிஸ் ஆனாலும் மிஸ் ஆகலாங்கிறதுல தான் அவரு அந்த இதையும் போடுறாரு. அதுல தப்பு இல்லை.
ம்.
அவரு வெரி மச் கான்பிடன்ட். ஒரு வேளையில மிஸ் ஆனாலும் நம்ம தேசிய கட்சி நியமனம் பண்ணணும், தலைமை தான் நியமனம் பண்ணணும் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அதை சொல்றாரு.
கரெக்ட்.
தலைமை தன்னை நியமனம் பண்ணுவாங்கன்னு தெரியும் தெரியும் அவருக்கு. பெரும்பாலான கட்சிக்காரங்கள் மோடி இருபத்தி ஒன்பதுல ஜெயிக்கணும்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லாம் எடப்பாடி பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள நிறுத்தணும். அது அண்ணாமலையால தான் முடியும். சீட் ஷேரிங்ல கூட அண்ணாமலை இல்லைன்னா எடப்பாடி ஏமாத்திட்டு போயிருவாரு. எல்முருகனுக்கு இருபது சீட்டு தான் கொடுத்தாரு, தமிழிசைக்கு அஞ்சு சீட்டு தான் கொடுத்தாருன்னு சொல்லும்போது அண்ணாமலை இருந்தாதான் கரெக்டான சீட்டு கிடைக்கும், அல்லது கூட்டணி பிரேக் ஆகும். ஸோ அண்ணாமலை எங்க வேணுங்கிறதுல நமக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. அதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம், ட்ரை முயற்சி பண்றோம். அது முயற்சி வெற்றி பெறும் நம்ம உறுதியா நம்புறோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாதது இல்லை. ஒன்பது சதவீத ஸ்ட்ரக்சர்டு பலம் கொண்ட அணியை பதினெட்டு சதவீதத்துக்கு கொண்டு போனது அண்ணாமலை தான். மேலும் ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததே தவறு. அது சீமான் கிட்ட பெரியார் வர்சஸ் பிரபாகரன், உ சாமிநாத ஐயர், ரெட்டமலை சீனிவாசன், பாரதியார், பரிதிமால் கலைஞர்னு ஒரு நரேட்டிவும், திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம் நரேட்டிவையும், ஸ்டாலின் வர்சஸ் சீமான் நரேட்டிவையும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் போகக்கூடிய அளவுக்கு கண்டஸ்ட் பண்ணாம இருந்தது தவறுங்கிறதும் என்னோட ஆணித்தரமான கருத்து. அண்ணாமலை கருத்தும் அதுதான், அமித்ஷா கருத்தும் அதுதான்.
ம்.
ஸோ
இல்ல, இவங்க கேரளால வளர்ந்ததே அந்த எலெக்ஷன்ஸ், எல்லா எலெக்ஷன்ஸும் கண்டெஸ்ட் பண்ணி தான் வளர்ந்தாங்க. இங்க எப்படி கோட்டை விட்டாங்கன்னு எனக்கும் தெரியல, ஏன் ஈரோட்ல கோட்டை விட்டாங்க
எல்லா எலெக்ஷனும் கண்டஸ்ட் பண்ணனால தான் கேரளாவில் வளர்ந்தாங்க. இங்க ஈரோடு கிழக்கு கோட்டை விட்டுருக்க கூடாது, கண்டஸ்ட் பண்ணிருக்கணும்.
வளர்ந்தாங்க. பட்
அமித்ஷா கருத்தும் அதுதான்.
கரெக்ட்.
அந்த கருத்து இங்க வந்து செயல்படுத்த முடியாத காரணம் அதிமுக கூட்டணி வேணும்னு ஆசைப்பட்ட சில பாஜக தலைவர்கள் தான் காரணம். அதே மாதிரி தமிழிசை அந்த இடத்திலையும் கூட்டணிக்காக நின்ன பாஜக தலைவர்களோட சில நடவடிக்கைகள் தான் ஆர்கே நகர்ல அந்த பின்னடைக்கும் காரணம். இந்த உள்கட்சி மோதலும் பாஜக தலைவர்களின் சுயநலமும் தான் சீமானை வளர்த்து விடுது. ஈரோடு கிழக்கிலும் சீமானுக்கு ஒரு பூஸ்டர் பாஜக தலைவர்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெளிவாகவே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒன் டு ஒன் தான் தோக்கடிக்க முடியும். ஸோ இந்த ஒன் டு ஒன்னுக்கு பவர்ஃபுல் லீடரான அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராட்டு தொடரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் டு ஒன் வரலன்னா இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன் வரும்.
விஜய் குறித்து பிஜேபி அண்ணாமலை விமர்சனம் சரியா? அனைவருக்கும் வணக்கம். நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, விஜய் வந்து என்னமோ பேசுகிறதா நினச்சி அண்ணாமலை வந்து ட்ராமா பண்ணாமல் போராட்டம் நடத்துங்கன்னு பேசி செம்மையாக வந்து பல்பு வாங்கிட்டாரு அண்ணாமலை கிட்ட. அண்ணாமலை வந்து விடுறதா இல்லை, அவரை வந்து கண்டபடி அவரும் வந்து திருப்பி தாக்கியிருக்காரு. இடுப்பை கிள்றாரு, சினிமாவில் நடிகையோட இடுப்பை கிள்றாருன்னு சொல்லிட்டு கண்டபடி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது என்ன வேடிக்கைன்னா வந்து விஜய் ஆளுங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமா நடிக்கிறதை பற்றி ஏன் பேசுகிறீங்க இங்கே அரசியல் இல்லைன்னு. பட் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு காரணமே சினிமா தானே. அவர் என்ன எதை எப்படி அரசியலுக்கு ஏன் வந்திருக்காரு விஜய்? சினிமா பாப்புலாரிட்டி நமக்கு இருக்குது, அதை வச்சு நம்ம அரசியலை காலம் தள்ளலாம் அப்படின்னு தானே வந்திருக்காரு. ஸோ அதனால் பழசை பற்றி பேச செய்வாங்க. ஏன்னா இப்போ அண்ணாமலையே வந்து பார்த்தோம்னா திமுக வந்து தாக்கிக்கிட்டே இருந்தபோது கவனிச்சிங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அவர் கர்நாடகாவில் அனுப்பி போலீஸ்லாம் அனுப்பிச்சு இப்போ ரெக்கார்ட்லாம் தூசு தட்டி அதான் ஊழல்லாம் பண்ணியிருக்காரா என்ன கே பயங்கரமாக வந்து இது பண்ணுற பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணாங்க அப்போ அண்ணாமலை கிட்ட. ஏன் அண்ணாமலையை வந்து அப்போ ஐபிஎஸ்ல என்ன பண்ணாருன்னு பற்றி இப்போ என்ன கவலை சொ அண்ணாமலை கேட்கவே இல்லை. சரி நீ பண்ணிக்கோ, என் கை வந்து சுத்தம் அப்படின்னு அப்போ அண்ணாமலை சொல்லிட்டார். அதே மாதிரி நீங்கள் சினிமாலேருந்து வந்திருக்கீங்க, அங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுவாங்க, திரும்ப சொல்லுவாங்க. ஏன்னா வந்து விஜயை பொறுத்தவரை வந்து அவர் வந்து என்ன சொல் பிக் பாஸ் பொலிட்டிஷியன் அரசியல்வாதி மாதிரி தான் அவர், கமல்ஹாசன் மாதிரி தான் அவர். அப்பப்போ திடீர்னு ஒரு கமெண்ட்டை கொடுத்து திரும்பி ஒதுங்கி போயிடுவார். அப்படி தான் இருக்குது அவரோட அரசியலும் கவனிச்சிங்கன்னா. சரி, போன வருஷம் டிசம்பரில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்தது. உடனே அண்ணாமலை வந்து இறங்கி கேள்வியெலாம் கேட்டு எஃப்ஐஆர் காப்பி வந்து எப்படி ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்டு போராட்டம் நடத்த விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தனியாக சவுக்கடியெல்லாம் அடிச்சுக்கிட்டு மக்கள் கவனத்தை வந்து தம் பக்கம் திருப்பினார். ப்ளஸ் பிஜேபி வந்து களத்தில் இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணார் எல்லாருக்குமே. இப்போ விஜய் என்ன பண்ணார்? அப்போது மெதுவாக போய் ஆராம்சே போய் கவர்னர் போய் பார்த்தார். அப்போ அப்போ கூட பார்த்தோம் என்ன என்ன கேள்விப்பட்டோம்னா வந்து அவர் பாதுகாப்பு கேட்டிருக்காரு கவர்னர் கிட்ட அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டோம் அப்புறமா. ஸோ அவரோட ஆக்ஷனாமே வந்து பார்த்தோம்னா எப்போவோ மெதுவாக பண்ணி தான் எப்போ எப்போனா மக்கள் ஏற்றுப்பாங்கங்கிற நினப்பு நினப்பு தான் இருக்குது விஜய்க்கு. ஸோ ஒரு சீரியஸான பொலிட்டீஷியன் அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து எங்கேயுமே வந்து வெளிப்படுத்தலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் கோயில் வந்து ஊரே வந்து அலகலப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆயிரம் கோடிங்கிறாங்க மினிமம் வந்து ஆயிரம் கோடி அண்ணாமலை வந்து what இடி ஹஸ் டோல்டு அவர் சொல்லியிருக்காரு. பட் ரியல் திங் நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே போகுதுன்னு அவரே சொல்றாரு. ப்ளஸ் ஏ ஒன் குற்றவாளி வந்து ஸ்டாலின் தான் தெரிஞ்சே வச்சிருக்காரு இந்த ஊழலை அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து ஒன்றும் பதிலே காணோம் டிஎம்கே கிட்டேருந்து. சாமி அவங்களுமே வந்து பல்ப் வாங்கிட்டாங்க அண்ணாமலை கிட்ட. ஸோ அப்படிங்கிற போது இவரை வந்து விஜய் தேவையே இல்லாமல் தேன்கூட்டில் கையை விட்ட கதையாக வந்து அண்ணாமலை பற்றி பேச போக அவருமே வந்து பல்பு வாங்கிட்டார். ஏன்னா அவரோட பக்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து வெளில எடுத்து விடுறாரு அண்ணாமலை. விஜய் என்ன பண்ணாரு, களத்தில் என்ன பண்ணார், மக்களுக்காக என்ன பண்ணார், போராட்டம் என்ன பண்ணார்? முன்னையே வந்து மாரிதாஸ் கேட்டிருந்தார் விஜயை பற்றி, என்ன போராட்டம் பண்ணிருக்காரு மக்களுக்காக விஜய் இது வரைக்கும். அரசியல் ஒன் ஒரு வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து. நான் சினிமா நடிக்க போகிறேன், கடைசி படத்தை முடிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் அரசியல் வெயிட் பண்ணுமா? Politics is twenty four by seven. இங்கே இருந்தே ஆகணும், அரசியல் இருந்தால் இருந்தே ஆகணும். நீங்கள் எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு வாட்டி கோவா கோவாவில் வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சு கிட்டத்தட்ட மெஜாரிட்டி வந்தது. தூங்க போயிட்டார் திக்விஜய் சிங், கவர்னர் வந்து கூப்பிடணுன்ட்டு. ஸோ ஓவர் நைட்டு வந்து இவங்க எம்எல்ஏஸ்லாம் பிஜேபி கூட்டின்னு போய் சுயேட்சைலாம் கூட்டின்னு போய் கவர்னர் முன்னால் பரேட் நடத்தி பதவியை ஏற்றுட்டாங்க அடுத்த நாள் மார்னிங். அரசியலுங்கிறது அவ்வளோ பரபரப்பான விஷயம், அவ்வளோ வேகமாக போகணும் அரசியலில். ஸோ அப்படிங்கிற போது விஜயை பற்றி பேச தான் செய்வார் அண்ணாமலை. மொரோவர் நீங்கள் விஜயெல்லாம் வந்து பார்த்து சினிமாலேயும் பார்த்தோம்னா வந்து எப்போ நெவர் ஸ்போக்கன் அபவுட் பாலிடிக்ஸ். காமெடின்னா ஒரு படம் வந்து தலைவா தலைவா படத்தில் வந்து ஒரு வசனம் பேசின தலைவாவா தலைமை ஏற்கவான்னாங்க. ஜெயலலிதாவை கட்டம் கட்டாங்க அந்த படத்தை வெளியே வர விடல. கடைசியில் என்ன காமெடினா வந்து யாரை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா ஜெயலலிதா, அவரே வந்து இவர் போய் thank பண்ணார் இவர் விஜய். ஸோ அவரோட வந்து இதுதான் வீரம் வந்து அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து ஜெயலலிதா காலமான அப்புறம் படம் எடுத்தார் இவர் விஜய். அதில் வந்து வில்லி வில்லி கேரக்டருக்கு வந்து கோமலவல்லின்னு பேரை வச்சு Jayalalithaa original name. Suppose Jayalalithaa உயிரோடு இருந்தால் பண்ண தைரியம் இருந்திருக்கா இருந்திருக்குமா விஜய்க்கு? செத்து போயிட்டாங்க விஜய் ஜெயலலிதா. அதுக்கப்புறமா வந்து ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிடு போடுற மாதிரி பண்ணி அப்படியே நமக்கு எல்லாமே தெரிஞ்சுது. அப்போ ஏடிஎம்கே இதெல்லாம் மறந்துட்டாங்க தான் நம்ம நினைக்க தோணுது. விஜய் படத்தில் வந்து கோமலவல்லின்னு பேரை வச்சு வில்லிக்கு பண்ணுறதெல்லாம் வந்து ஏடிஎம்கே மறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து விஜயோட ஆக்ஷனாகவே வந்து பார்த்தோம்னா வந்து பயங்கரமான ஒரு பயந்தாங்குழி பொலிட்டீஷியன் மாதிரி தான் இருக்கார் அவர். தில்லா வந்து களத்தில் போய் இறங்கி பண்ணுவாரான்னு டவுட்டு. ஏன்னா அவரை பொறுத்த சொத்து நிறையா இருக்குது அவருக்கு. ஸோ அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கலாம். பட் இதான் நிறையா வந்து அவருக்கு இழப்புறது நிறையா இருக்குது, சான்சஸ் இருக்குது அவருக்கு. அதனால என்னமோ தெரியல அவரை வந்து மெதுவாக அவர் வந்து எல்லாமே பண்ணுறாரோன்னு தோணுது. பட் டெஃபினட்டாக வந்து is nowhere near Annamalai. அவர் ஸ்பீட்லாம் வந்து தாங்கவே தாங்காது. அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் களத்தில் வந்து இருக்கார், அவர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கார். எல்லாரும் எல்லாத்தையும் எதிர்த்து, திமுகவை எதிர்த்து ஆட்சியை வந்து அகற்றணும்னு வந்து அவர் தீவிரமாக இருக்கார் அவர்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் விஜய் எங்க பேசியிருக்காரா? ப்ளஸ் விஜய் வந்து எங்கே ஒரு பத்திரிக்கை சந்திப்பு நடத்திருக்காரு. அவர் அண்ணாமலை அடிக்கடி நடத்துகிற பத்திரிக்கை சந்திப்பு நடத்தி வந்து பேட்டி கொடுக்குறாரு. ப்ளஸ் அவர் மக்களுக்கு வந்து பதில் சொல்கிறாரு, நிருபர்களுக்கு. விஜய் எங்கேயாவது பண்ணுறாரா? சும்மா அறிக்கை விடுறாரு. அறிக்கையும் பார்த்தா ஒரு அதே கையெழுத்து தான் எல்லாம். ஒரு கையெழுத்து அப்படியே அது அது கூட பொறுமை கிடையாது அவருக்கு. சும்மா ஒரு கையெழுத்தை போட்டு விட்டாரு. இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவில் போனோம் அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அவர். சும்மா அவர் அந்த சிம்பிள் மாதிரி இருக்குது, அப்படியே போட்டு அறிக்கை அனுப்புகிறாரு அவர். ஸோ எங்கேயாவது வந்து தீவிரமாக இறங்கி ஒரு அறிக்கை அனுப்பணும் அப்படிங்கிற உணர்வு இல்லை அவருக்கு. ஸோ அந்த கனெக்டே இல்லை விஜய்க்கு. அவர் அவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில, நமக்கு தெரில அரசியல் அவருக்கு. So there is no connect with what is doing. So அப்படிங்கிறனால டெஃபினட்டாக வந்து அண்ணாமலையை வந்து இப்போ சொல்ல போக அவர் இது பண்ணிட்டார். அதுவும் நீங்கள் ஆரம்ப காலத்தை விஜய் படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆபாசமாக இருக்கும். ரசிகன்னு படம் போய் பாருங்கள். போய் பாம்பே சிட்டி, சுக்கா ரொட்டி, சுட்டா பாரு, சவத்தை குட்டின்னு இந்த மாதிரி பாட்டெல்லாம் சும்மா செப்பையாக பாடிருப்பார். மாமியாருக்கு முதல்ல சோப் போடுவார் ஸ்ரீவித்யாவுக்கு. ஸோ இந்த மாதிரி காட்சி அப்போ நான் சொல்லலாம் தேர்ட்டி இயர்ஸ் பேக்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து அவர் அப்போ அரசியல்ன்றது ஆர்வம் இல்லைல்ல அவருக்கு. இப்போ எம்ஜிஆர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா அரசியலுக்கு வரணுங்கிற ஏமில் தான் அந்த எம்ஜிஆர். ஸோ கவனமாக சினிமாவில் பார்த்தீங்கன்னா என் நான் எந்த படத்தையும் cinema he won't smoke, he won't drink. ஒரே படத்தில் வந்து அவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தது ஒரு படம். அதையும் பார்த்தோன்னா வந்து மயக்கத்தில் குடிக்கிற மாதிரி தான் இருந்தது அவருக்கு. ஸோ அந்த மாதிரி மாற்றி வச்சிருந்தார். இமேஜ் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து தீவிரமாக இருந்தார் எம்ஜிஆர். அஃப்கோர்ஸ் ரியல் லைஃப்லேயும் வந்து அவர் வந்து no no cigarette, no drinks Vijay M G R. So டெஃபினட்டாக வந்து அவர் வந்து வலியுறுத்தினார் அந்த கருத்தை. ஸோ அந்த மாதிரி இவர் எதுவும் பண்ணாமல் வந்து சரக்கு அடிச்சுட்டு இது பண்ணி மாஸ்டர் படத்தை சரக்கு அடிச்சு ஃபுல்லாக எப்பவுமே சரக்குலேயே சரக்குலேயே இருக்கிற மாதிரியே ஒரு கேரக்டரு. ஸோ அப்போல்லாம் நடித்து ரசிகர்களுக்காக அந்த உதாரணமாக இருந்துட்டு இப்போ வந்து சும்மா டாஸ்மாக் கிஸ்மாக் பேசுறது என்ன இருக்குன்றது கரெக்டாக கேட்குறாரு அண்ணாமலை. அவர் கேள்வி இல்லாமல் எதுவுமே தப்பு கிடையாது அண்ணாமலையை பொறுத்தவரை. ஸோ செம்ம பல்பு வாங்கிட்டார் விஜய் வந்து அண்ணாமலை கிட்ட. நம்ம இன்னும் நெக்ஸ்ட் டைம் என்ன இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னா நமக்கு எதிர்காலத்தில் வந்து விஜய் பிஜேபி கூட்டணி வர்றது டவுட்டு, சான்சஸ் கம்மின்னு தான் தோணுது. ஏன்னா அப்போயே விஜய் சொல்லியிருந்தார், எங்களுக்கு எங்களோட வந்து சித்தாந்த எதிரி வந்து பாஜக தான் அப்படின்னாரு அப்போ. ஸோ அப்படின்றத கரெக்டாக ப்ரூவ் பண்ணுறக்காரு தெரில. ஸோ அண்ணாமலை வந்து எது சேலஞ்சை ஏற்றுக்கிட்டார். ஓகே உனக்கு எதிரியா, ஓகே எதிரி நானும் எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் க்ளீனாக வந்து போட்டு தாக்கிட்டார் விஜயை. விஜய்க்கும் வந்து எந்த விதமான ஒரு இது இதுவே பதிலே கிடையாது அவர்கிட்ட. அதுதான் நம்ம க்ளீனாக தெரியுது இந்த விஷயத்தில். ஸோ டெஃபினட்டாக வந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி வ இவங்களோட வந்தால் கூட டிவிகே வந்தால் கூட அந்த டிவிகே அண்டு பிஜேபி கூட்டணி வந்து டவுட்டு தான் அப்படின்னு நினைக்க தோணுது. ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க.
இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து